சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Sirkazhi Vaitheeswaran கோவில் பகுதியில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்பொருள் பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் ஜெ.இராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் ஏ.பி.மகாபாரதி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவில் பகுதியில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் ஏ.பி.மகாபாரதி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பின்னர் கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் ஜெ.இராதாகிருஷ்ணன் கூறுகையில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 9ஆம் தேதி அன்று பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதை தொடங்கி வைத்தார்கள். நேற்றைய தினம் பொங்கல் பரிசு தொகுப்பு 1.47 கோடி ரூபாய் மதிப்பில் வழங்கியுள்ளோம். 2.2 கோடி ரூபாய் மதிப்பில் பரிசு தொகுப்பு வழங்க இருந்தது. இதுவரை 67 முறை கொடுக்கப்பட்டுள்ளது. நாளைய தினமும் நியாய விலை கடைகள் இயங்கும். மீதமுள்ள அனைவருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. விவசாயிகள் இந்த ஆண்டு நன்றாக விளைச்சல் இருக்கும் என்று கூறியுள்ளனர். விவசாயிகள் அதிகமாக நெல்லை கொள்முதல் செய்ய கொள்முதல் நிலையங்களை அமைக்க வலியுறுத்தி வருகின்றனர். விவசாயிகளின் தேவைக்கேற்ப நெல் கொள்முதல் நிலையங்களை அமைக்க வேண்டும் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளார்கள். நேற்றைய தினம் 1808 நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டுள்ளது. இன்றைய தினம் தஞ்சாவூரில் 37 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இதுவரை இந்த ஆண்டு 5.52 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்துள்ளோம். செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து 1321 கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு பணப்பட்டுவாடா செய்துள்ளோம். ஆகஸ்ட் மாதத்திற்குள் 30லிருந்து 35 லட்சம் மெட்ரிக் டன் எதிர்பார்ப்பாக உள்ளது. விவசாயிகளை எக்காரணம் முன்னிட்டும் திருப்பி அனுப்பாமல் நெல் கொள்முதல் செய்ய வேண்டும். அதற்கு அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் ஜெ.இராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த ஆய்வின் போது கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் தயாள விநாயக அமுல்ராஜ், நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளர் மோகன், மாவட்ட வழங்கல் அலுவலர் அர்ச்சனா ஆகியோர் உடனிருந்தனர்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் முதல்ல. ரெண்டாவது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய பணி இந்த பொங்கல் நாளொட்டி மாண்பு முதலமைச்சர் 9ஆம் தேதி தொடங்கியதில் 2.2 கோடி இங்கே நம்ம வந்து பொங்கலுக்கான அந்த கிஃப்ட் ஹேம்பர் கொடுக்கக்கூடிய பணி இருந்தது. நேற்றைய தினத்தை ஒட்டி நம்ம 1.47 கோடி முடித்துட்டோம்.
குடும்பங்களுக்கு. ஸோ சுமார் 67% முடிச்சிடும். இன்னையோட மோஸ்ட்லி அது ஆல்மோஸ்ட் 75%யோ 80% தாண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்குது. பூட்டின வீடோ இல்லையா வேறு ஏதாவது அந்த காரணத்தினால தான் இருக்குது. நாளைக்கும் நம்மளோட ரேஷன் நியாய விலை கடைகள் இயங்கும். அதுலேயும் கண்காணித்து விட்டு போனவங்களோ இல்லையா அன்னைக்கு டோக்கன் கொடுத்தது இல்லாதவங்களுக்கு அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு என்னோட முக்கியமான நேற்றைய தினம் கூட மற்ற டெல்டா மாவட்டத்தில் மிக முக்கியமான பணி என்னென்னா, நம்ம விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கைகள், இந்த ஆண்டு ஒரு நல்ல விளைச்சல் இருக்கும், நிறைய நமக்கு வந்து கொள்முதல் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தேவையான டிபிசி ஓப்பன் பண்ணோன்னு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட சராசரியாக 3300 டிபிசி 500 வரைக்கும் நமக்கு எந்த ஒரு லிமிட்டுமே இல்லை. ஃப்ரீடம் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருவோம். நாங்கள் களத்தில் பார்க்கும்போது இப்போ ஆரம்பிட்டு டிஸ்கஸ் பண்ணோங்க. ஜென்ரலாக விவசாயி சில இடத்துல பசுமையாக இருக்குது, இன்னும் அறுவடைக்கு ரெடியாக இல்லை. சில இடத்துல அவங்க ரெடியாக இருக்காங்க, ஆட்சியாளர்கள் ஆணையிட்டாங்க, பட் அந்த ஸ்டார்டிங் டிலே. ஸோ நான் களத்துக்கு அடிமையாக இருங்க, களத்தில் விவசாயிகள் கேற்ப நம்ம வந்து தேவையான டிபிசி முழுமையாக தொடங்கணுங்கிறது தான் இப்போ அரசோட ஆணை. அதுதான் அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் நாங்கள் கம்யூனிகேட் பண்ணியிருக்கோம். இந்த டிபிசி செயல்பட்டு வருகிறது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா 1208 டிபிசி செயல்பட்டது. அதை நம்ம தேவைக்கேற்ப இன்றைய தினம் தஞ்சாவூரில் கூடுதலாக 37 டிபிசி, அந்த மாதிரி புதுக்கோட்டை எல்லா இடத்துலையும் அந்த டிமாண்டுக்கு ஏற்ப நீங்கள் வந்து வேளாண் அலுவலரோட வருவாய்த்துறை அந்த இடத்துல அறுவடைக்கு ரெடியாக இருந்தால் நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க. ரெண்டாவது பிரச்சனை இந்த ஃபீல்டில் ஒரு ஏரியாவில் டிபிசி இருந்தால் ஒரு மேக்ஸிமம் 1000 மூட்டை பிடிக்கிறாங்கன்னு சொன்னால் அதில் ஒரு அறுவடை அதிகமாக இருந்தால் நம்ம இமீடியட்டாக நமக்கு தேவையான மிஷின்ஸ் இருக்குது, அதை எல்லா இடத்துலையும் 3300 தேவைப்படாது, அதை இங்கே டைவெர்ட் பண்ணி அந்த ஏரியாவில் டிபிசி 1 டிபிசி 2 விவசாயிகளை திருப்பி அனுப்பக்கூடாது, இல்லையா க்யூவில் இன்னும் நமக்கு வெயிட்டிங் இருக்குது அப்படிங்கிற நிலைமை இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இதுவரை இந்த ஆண்டு 5.52 லட்சம் மெட்ரிக் டன் ஏற்கனவே நம்ம வந்து ப்ரொக்யூர் பண்ணியிருக்கோம். நீங்கள் குறுவையிலேருந்து எடுத்து 1321 செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா 1321 கோடி விவசாயிகளுக்கு பட்டுவாடா செஞ்சுருக்கோம். ஆனால் எதிர்பார்க்கிறது அடுத்த 2-3 மாதத்தில் சுமார் நம்ம வந்து இந்த வரும் ஆகஸ்ட் வரை இன்னும் ஒரு 30லேருந்து 35 லட்சம் மெட்ரிக் டன் எதிர்பார்க்கிறோம். ஸோ அதற்கு நம்ம துறை முழுமையாக தயாராக இருக்கணும். கலெக்டர்ஸோடையும் ஆர்எம் டிஎன்சிஎஸ்சி எஸ்ஆர்எம் ஒருங்கிணைந்து செயல்படணும். வர வர அதை நம்ம கோடவுன்ஸ்க்கு அனுப்பி அதே மாதிரி ரயில் மூமெண்ட்னா ரயிலுக்கு அனுப்பணும்னு சொல்ல அறிவுரை தான் வழங்கியிருக்கோம். எல்லா மாவட்ட ஆட்சியரும் தேவையான எந்த ஒரு நிர்பந்தமும் கம்மியாக திறக்கணுங்கிற எந்த நிர்பந்தம் தேவைக்கேற்ப மாவட்ட ஆட்சியரெல்லாம் டெலிகேட் பண்ணியிருக்கோம். இவங்களையும் ரெஸ்பான்சிவாக இருக்க சொல்லியிருக்கோம். மாவட்ட வழங்கல் அலுவலர் தான் கண்காணிக்க சொல்லியிருக்கோம்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.